கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்மளுடைய துவாக்களை உடனே கபுல் செஞ்சு தரக்கூடிய ஒரு சிறப்பான அமலை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்மளுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தேவைகளுக்கும் ஒரு ஒரு துவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேர்ந்தெடுத்து துவாக்களை ஓதுவோம். அதே மாதிரி எப்படி நம்மளோட தேவைகள் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு துவாக்களை ரொம்ப தேடி தேடி நம்ம ஓதுறோமோ, அதே மாதிரி நம்மளோட துவாக்களை உடனே கபுல் செஞ்சு தரக்கூடிய ஒரு சில நேரங்களும் இருக்குது. அப்படிப்பட்ட நேரங்களில் நம்ம சஜ்தாவில் இருக்கக்கூடிய நேரமும் ஒரு சிறப்பான நேரம். அப்புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம அத்தஹியாத்து ஓதி முடிச்சுட்டு சலாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம கேட்குற துவாக்களும் உடனே கபுல் செய்யப்படும். ஆனால் ஒரு சில பேர் வந்து தொழுகையில் துவா கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினப்போம். அதே மாதிரி தொழுகையில் தமிழில் துவா கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினப்போம். இது ரெண்டுமே கிடையாது. பொதுவாக நம்ம தொழுகையில் துவா கேட்குறது ஒரு சிறப்பானதாக இருக்கும். அதே மாதிரி நம்ம தமிழில் துவா கேட்குறதும் ஏற்றுக்கொள்ளப்படுறது தான். ஆனால் ஒரு சில பேர் எப்படி நினப்பாங்க அப்படின்னா, தொழுகையில் தமிழில் துவா கேட்கும் போது நம்ம தொழுகையில் ஓதக்கூடிய மற்ற சூறாக்கள் துவாக்களெல்லாம் நம்ம வந்து விட்டுருவோம், இல்லாட்டி அதில் ஏதாவது நம்ம தப்பாக ஓதிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது. நம்ம விருப்பப்படி நம்ம தமிழ்லையோ அரபிலையோ தொழுகையில் நம்ம துவா செஞ்சுக்கலாம். அப்படி தொழுகையில் ஓதக்கூடிய, குறிப்பாக சஜ்தாவின் நேரத்தில் ஓதக்கூடிய ஒரு சிறப்பான துவாவை பற்றி நம்ம இன்றைக்கி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோக்களை நிறையா பேர் துவா செய்ய சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்காகவுமே நான் தினமும் துவா செஞ்சு கொண்டே தான் இருக்கேன். நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க. இப்போ நம்ம அந்த சிறப்பான துவாக்கள் என்னங்கிறத ஒன்று ஒன்றாக பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம ஒரு 4 துவாக்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த 4 துவாக்களையுமே நம்ம 4 ரக்கா தொழுவும் போதும் ஒரு ஒரு சஜிதாக்களில் ஓதிக்கலாம். இல்லாட்டி நம்ம வந்து ஒரு ஒரு சஜிதாக்கள்லையுமே இந்த 4 துவாக்களையுமே ஓதி நம்ம துவா செய்யணும்னாலும் நம்ம துவா செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம முதல் துவா என்னங்கிறத பார்க்கலாம். எப்போதுமே நம்ம துவா செய்ய ஆரம்பிக்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீக்கி வைக்க சொல்லி தான் நம்ம அல்லாஹ்விடத்தில் ஃபஸ்ட்டு நம்ம துவா செய்வோம். யூனுஸ் நபி அவங்க ஓதுன இந்த ஒரு சிறப்பான துவாவை நம்ம ஓதிக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க, யார் கஷ்டத்தில் இருக்கும் போது இந்த துவாவை ஓதுறாங்களோ அவங்களுடைய கஷ்டமானது மின்னல் வேகத்தில் தீர்த்து வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அந்த துவா என்னங்கிறத பார்க்கலாம். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். நம்ம பொதுவாகவே சஜிதால என்ன ஓதுவோம்? சுபஹான ரபில் ஆலான்னு சொல்லிட்டு 3 வாட்டி ஓதுவோம். நம்ம அதை 3 வாட்டி ஓதி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த துவாவை நமக்கு விருப்பமான எண்ணிக்கையில் எவ்வளோ வேணாலும் நம்ம ஓதிக்கலாம். இப்போ நம்ம இரண்டாவது துவா என்னங்கிறத பார்க்கலாம்.
நம்ம இப்போ பார்க்க போகிற இந்த இரண்டாவது துவாவின் மூலியமாக நம்ம அல்லாஹ்விடத்தில் நமக்கு தேவையானதை கேட்குறோம். நம்ம எதை ஆசைப்பட்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்கணுன்னாலும் நம்ம இந்த துவாவை ஓதி நம்ம கேட்கலாம். அதாவது இப்போ நம்ம செல்வத்தை கேட்கலாம், ஆரோக்கியத்தை கேட்கலாம், நல்லதை கேட்கலாம், நமக்கு எதை தேவையாக இருக்கோ அதை நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்கலாம். இதுக்கு அல்லாஹ்வே நமக்கு குர்ஆனில் சொல்லி கொடுத்துருக்கிற துவா தான் இந்த துவா. அதாவது அல்லாஹ் சொல்கிறான், யார் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் இம்மையிலையும் மறுமையிலையும் அவங்களுக்கு எது சிறந்ததோ எது நல்லதோ அதை அவங்களுக்கு வழங்கிடுவானாம். இப்போ நம்ம இந்த துவா என்னங்கிறத பார்க்கலாம். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தௌ வக்கீனா அதாபன்னார். இந்த துவாவுடைய பொருள் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ் எனக்கு இம்மையிலையும் மறுமையிலையும் சிறந்ததை தா, மேலும் என்னை நரகத்திலிருந்து பாதுகாத்து விடு அப்படிங்கிறதாக நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய ஒரு சிறப்பான துவா தான் இந்த துவா. இந்த துவாவை நம்ம ஓதி முடிச்சதுக்கு அப்புறமா நம்மளோட தேவைகளை நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கலாம். இப்போ அடுத்து நம்ம மூன்றாவது துவா என்னங்கிறத பார்க்கலாம். இந்த மூணாவது துவா நமக்கு தேவையான அனைத்தையுமே ஒன்று சேர்த்த மாதிரி நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்குற விதமாக அமையும். அதாவது நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதை அனைத்தையும் நிறைவேற்றித்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் துவா கேட்குற விதமாக இந்த மூன்றாவது துவா இருக்கும். இந்த துவா மூசா நபி ஓதுன துவா. இந்த துவாவை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதும் போது அவங்கள்ட்ட எதுவுமே இல்லையாமா. ஆனால் அவங்க இந்த துவாவை ஓதுனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு தேவையான அனைத்துமே ஒன்றொன்னாக கிடச்சிச்சான். ஏன்னா இந்த துவாவே நம்ம அல்லாஹ்விடத்தில் நமக்கு தேவையான அனைத்தையுமே கேட்கக்கூடிய ஒரு துவாவாக தான் இருக்குது. அதே போல் நம்மளும் இந்த துவா ஓதுனோம்னா நமக்கு தேவையானது என்னென்ன இருக்கோ அது எல்லாமே நமக்கு அல்லாஹ்விடத்துலேருந்து ஒன்று ஒன்றாக கிடைக்கும். அந்த துவா தான் ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலையமின் ஹைரின் ஃபக்கீர். இந்த துவாவுடைய பொருள் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ் நீ கொடுக்கும் நல்லதின் பால் நான் தேவையுடையவனாக இருக்கிறேன் அப்படிங்கிறதான் இந்த துவா. அதாவது நமக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் நமக்கு தேவையானதாக இருக்கோ அது எல்லாத்தையுமே நம்ம அல்லாஹ்விடத்துல கேட்குறோம். பொதுவாகவே நமக்கு உடல் நலம், செல்வம், ஆரோக்கியம், நல்ல வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ தேவைகள் இருக்கும். ஒரு ஒரு மனிதருக்கும் பார்த்தோம்னா அவங்க அவங்களுக்கு நல்லது எதுவோ அதே போல் அவங்களுக்கு தேவைகளும் அதிகமாக இருக்கும். அப்படி நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து நல்லதைகளுமே நம்ம அல்லாஹ்விடத்தில் இந்த ஒரு துவாவின் மூலியமாக நம்ம கேட்குறோம். இப்போ நம்ம அடுத்து நான்காவது துவா என்னங்கிறத பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்த சிறப்பான ஒரு துவாவாக இது இருக்குது. அதாவது சஹாபாக்கள் முதல்ல இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்கு முதல்ல தொழுகையையும் அடுத்ததாக இந்த சிறப்பான வார்த்தைகளையும் தான் கற்றுக் கொடுத்தாங்களாம். இப்போ நம்ம இந்த துவா என்னங்கிறத பார்க்கலாம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும் மகுஃபிர்லி வர்ஹம்னி வஹதீனி வஜ்புர்னி வஆஃபீனி வர்சுக்னி வர்ஃபனி.
நம்ம இந்த துவாவை பார்த்தோம் அப்படின்னா இந்த துவாலையே நமக்கு தேவையானது என்னென்னமோ அது அனைத்துமே அடங்கிடும்னு சொல்லலாம். முதல்ல பார்த்தோம்னா நம்ம அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுறோம். அடுத்தது நம்ம அல்லாஹுடைய இரக்கத்திற்காக நம்ம அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறோம். அதுக்கடுத்து நேர் வழிக்காகவும் அல்லாஹுடைய ஆதரவுக்காகவும் அல்லாஹுடைய பாதுகாப்புக்காகவும் மேலும் நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றுறதுக்காகவும் நம்ம அல்லாஹ்விடத்தில் இந்த ஒரு துவாவின் மூலியமாகவே இவ்வளோ விஷயங்களையும் நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்குறோம். நம்ம இந்த 4 துவாக்களையும் ஓதுறதோடையே நமக்கு இன்னும் வேறு என்னென்ன துவாக்கள்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்தும் அல்லாஹ்விடத்தில் நம்ம துவாக்களாக கேட்டுக்கலாம். இந்த 4 துவாக்களையும் ஓதி பயனடைய அல்லாஹ் நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக. மேலும் நம்முடைய துவாக்களையும் விரைவாக கபுல் செய்து கொடுப்பானாக. நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்வை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.